Krishna Krishna Mukunda Janardhana Krishna Govinda Narayana Hare. Krishna Krishna Mukunda Janardhana Krishna Govinda Narayana Hare. Achyutananda Govinda Madhava Achyutananda Govinda Madhava Sachidananda Narayana Hare.
வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா, கோகுலாஷ்டமி பட்சணம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து பச்சரிசியை வந்து நல்லா ஊற போட்டிருக்கேன். நல்லா ஈர அரிசி மாவுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் பட்சணத்துக்கு.
Sachidananda Narayana Hare.
இது வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் காய வச்சு மிக்சியிலேயே நான் அரைச்சிக்க போகிறேன்.
கையில் கோலொன்று கொண்டு தேரோட்டினான். கையில் கோலொன்று கொண்டு தேரோட்டினான்.
இங்கே வந்து என்ன ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்னா, இது உளுத்த மாவுக்காக உளுத்தம்பருப்பு வறுத்துட்டுருக்கேன்.
கண்ணன் குழலொன்று கொண்டு இசை பாடினான்.
கொஞ்சம் பொன்னிறமாக ஆன உடனே நல்லா இந்த ஆயின்ட்டுருக்கு, ரெடி ஆயின்ட்டுருக்கு.
கண்ணன் குழலொன்று கொண்டு இசை பாடினான்.
பொன்னிறமாக ஆன உடனே இதை நல்லா மிக்சியில் அரைச்சி சளிச்சுன்ற போகிறேன்.
தை தை தாவென்று தை தை தாவென்று தை தை தாவென்று பாம்பின் மேலாடினான்.
நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு ப்ராசஸ் ஒன்று ஒன்று காமிச்சுட்டுருக்கேன்.
தை தை தாவென்று பாம்பின் மேலாடினான்.
உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆகிடுது. அந்த இந்த போர் இந்த மாதிரி பொன்னிறமாக ஆகிடுது. இப்போ நான் வந்து இது கொஞ்சம் ஆறினோடனே மிக்சியில் அரைச்சிக்கலாம்.
தன்னுள்ளாவென்று அகிலமும் காட்டினான்.
அரைச்சிட்டு நல்லா சலிச்சுக்கணும்.
தன்னுள்ளாவென்று அகிலமும் காட்டினான்.
வந்து ஏலக்காய் வந்து வெள்ளைச்சீடைக்கு தேவை.
அந்த கோவிந்தனை பாடு நெஞ்சமே, அந்த கோவிந்தனை பாடு நெஞ்சமே, அந்த கோவிந்தனை நாடு நெஞ்சமே, அந்த கோவிந்தனை நாடு நெஞ்சமே, அந்த கோவிந்தனை தேடு நெஞ்சமே, அந்த கோவிந்தனை தேடு நெஞ்சமே, ஒரு குறைவில்லையே கண்ணன் தஞ்சமே, ஒரு குறைவில்லையே கண்ணன் தஞ்சமே.
அதனால் வந்து ஏலக்காய் வந்து கொஞ்சம் சுட பண்ணிவிட்டு சிட்டிகை பச்சை கற்பூரம் போட்டு மிக்சியில் நல்லா மைய அரைச்சிக்கலாம். இந்த 3/4 மணி நேரம் ஊற வச்ச அரிசியை வந்து நல்லா வடிச்சிட்டு இது மாதிரி காய போட்டிருக்கேன். இது எப்படின்னாக்கா, இந்த அரிசி வந்து இப்படி எடுத்துட்டு இப்படி விடும்போது பாருங்க, இவ்வளோ தான் இருக்கணும். அதான் காஞ்சதுக்கா இப்படி இப்படி பண்ணும்போது நல்லா இப்படி உதிரும். இதுதான் பதம். உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக வீடியோ வேணும்னா என்னோடய கார்டியா நோம்பு அடை பண்ணியிருப்பேன்.
கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயணா ஹரே.
அதில் வந்து எப்படி அது ஃபுல் ப்ராசஸும் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி தான் ஈர அரிசி மாவு, இதே மாவா இதுதான், அது ப்ராசஸ் தான். இப்படி இருக்கணும். அதான் இப்படி இப்படி உதிரணும்.
அச்சுதானந்த கோவிந்த மாதவா அச்சுதானந்த கோவிந்த மாதவா சச்சிதானந்த நாராயணா ஹரே.
இப்படி நீங்கள் இது பண்ணும்போது உதிரணும், கையில் ஒட்டாமல் வரணும். அதுதான் பதம். இப்போ வந்து இந்த அரிசியை வந்து இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி சலிச்சுன்றலாம். மாவு நல்லா இதை அரைச்சி சலிச்சு வச்சுட்டேன்.
சச்சிதானந்த நாராயணா ஹரே.
இப்போ வந்து இந்த கப்பியெல்லாம் மீந்திருக்கு இல்லையா, அதை வந்து என்ன பண்ணிடலான்னா, நம்ம அந்த கிருஷ்ணர் பாதம் வரைகிறதுக்கு நம்ம அரைப்போம் இல்லையா, அதோடு சேர்த்துட்டுலாம்.
நாராயண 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 நாராயணா.
இப்போ இதை இந்த மாவை என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு கோலம் மாவு கோலம் போடுற அளவுக்கு பதத்துக்கு நான் வந்து வறுத்துக்க போகிறேன். இப்போ வந்து மாவு வந்து வறுத்துட்டுருக்கேன். இதை வந்து மாவு வந்து வறுக்கும்போது கொஞ்சம் கட்டி தட்டும். அதை நல்லா அப்படி தேய்ச்சி தேய்ச்சி நல்லா நல்லா வறுத்துக்கலாம். இது பிகினர்ஸ்க்கு தான் சொல்கிறேன் நான்.
இதுதான் இது மாதிரி வறுத்துண்டு இந்த கோலம் இப்படி போட்டோன்னா இழ வரணும், அதுதான் இது பதம். இது மாதிரி கோலம் போடும்போது இப்படி இழ வரும், இதுதான் பதம். இதை ஸ்டேஜ் வரும்போது நிறுத்தின்றலாம், அவ்வளோதான். நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து பட்சணம் பண்ண ரெடி பண்ணிடலாம். பெருங்காய கட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை இந்த தண்ணியில் போட்டு போட்டு நம்ம பட்சணம் பண்ணுறதுக்கு இதை வந்து ஊற போட்டு வச்சிடலாம். என்ன தான் நம்ம தூள் பெருங்காயம் போட்டாலும் இந்த கட்டி பெருங்காயத்தில் இருக்கிற அந்த மணம் அதை எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கூடவே போட்டு நல்லா தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுட்டுலாம். இது பேலன்ஸ் மீந்தாலும் நம்ம குழம்பு ரசத்தில் போட்டுக்கலாம். வெள்ளைச்சீடைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து இது எப்படின்னாக்கா ஒரு அழகு அரிசி மாவு, வீர அரிசி மாவு அந்த வறுத்து அரைச்சி வறுத்துருக்கேன் இல்லையா, அதை ரெடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். இப்போ என்ன ரேஷியோவில் நம்ம உளுத்த மாவு போட்டு போகிறோன்னா, இந்த உளுத்த மாவும் வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு அழகு அரிசி மாவுனா இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்த மாவு வந்து இதில் போட்டுக்கலாம். உளுத்த மாவு போட்டுட்டுலாம். இதுக்கு வந்து முக்கால் அழாக்கு வெல்லம். இப்போ நம்ம அந்த ஆழாக்கு எடுத்துட்டோம் இல்லையா, இந்த ஆழாக்குலேயே முக்கால் அழாக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். தேங்காயெல்லாம் பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து நெய்யில் வந்து வறுத்துட்டு இந்த மாவுலேயே போட்டுக்க போகிறேன். இதுலேயே வந்து நான் எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்க போகிறேன். அரை ஸ்பூன் போட்டு வந்துட்டேன். அப்புறம் ஏலக்காய் பொடி, தேவையான அளவு ஏலக்காய் பொடி. நல்லா இதை வந்து நல்லா பச்சை கற்பூரம்லாம் போட்டு அரைச்சிருக்கேன், நல்லா மணமாக இருக்கும்ன்ட்டு இதையும் போட்டிருக்கேன். ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். போட்டுன்ட்டு இந்த பாகு வச்சு இந்த தேங்காவையும் இதில் நெய்யில் வறுத்து போட்டுட்டு இந்த பாகையும் கொட்டி நல்லா கலந்துக்கலாம். நான் வந்து இந்த பாகுக்கு வந்து நான் இளநீர் வந்து தேங்காய் உடச்ச இளநீர் எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்க போகிறேன். இந்த வெல்லம் நனையிற அளவுக்கு தண்ணி, அந்த தண்ணியை ஊற்றிட்டு பாகு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வறுத்துட்டேன் தேங்காவை நெய்யில் போட்டு. இதை வந்து இந்த மாவில் கொட்டிக்கலாம். இந்த வெல்லத்தில் இந்த இளநீர் ஊற்றிக்கிறேன். இது வந்து ரொம்ப அளவு வந்து வெல்லம் வந்து பார்த்து கரெக்டாக போட்டுக்கணும். ஒன்றுக்குன்னா முக்கால் வெல்லம் தான் போட்டுக்கணும். இப்போ வந்து இந்த மாவில் நம்ம கலரும் போது நம்மளுக்கு தெரியும், கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் எடுத்து வச்சுக்கலாம். வேறு ஏதாவது இந்த அப்பம் ஏதாவது குத்தும்போது பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து இந்த பதம் போகிறோம், நிறுத்திக்கலாம். இதை வடித்து நான் வந்து அந்த மாவில் கலந்துக்க போகிறேன். இது சரியாக இருக்கும். பாகெல்லாம் வரணுங்கிற அவசியம் இல்லை. இந்த பதம் சரியாக இருக்கும். அளவாக கரெக்டாக ஊற்றிக்கணும். ரொம்ப இது வந்து ஜாஸ்தி ஊற்றினா அளந்து போயிடும் வெள்ளைச்சீடை. இந்த பதம் சரியாக இருக்கும். இதை வடித்து நான் மண் இல்லாமல் வடித்து மாவில் ஊற்றிக்கலாம். மாவு நல்லா கலந்துக்கலாம். இந்த நெய் போட்டு ஒரு இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆறினோடனே கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம்.
நான் உங்களுக்கு பிசைஞ்சு இதை வந்து நெய் போட்டு பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். மாவு நல்லா ரெடியாக எடுத்து பாருங்க, நல்லா இதுவாக எடுத்து நல்லா உருட்டுறதுக்கு ஜோராக வந்து நல்லா ஜோராக வந்திருக்கு. நான் வந்து இன்றைக்கி நான் இப்போ ஒரு காலம்பரை நான் வந்து இப்போ பாகு செலுத்தி வைக்கிறேன்னா சாயந்தரம் தான் இது போட்டு எடுப்பேன். இப்போ ராத்திரி நான் பாகு செலுத்தி இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா காலம்பரை நாளை காலம்பரை ரெடி பண்ணி கொஞ்சம் ஒரு செட்டாக ஆகும், நல்லா இருக்கும். நல்லா அது ஃப்ளேம் வந்து ரொம்ப சின்னதாக வச்சு பொரித்து எடுத்துட்டோன்னா வெள்ளைச்சீடை வந்து அளந்து போகாது. வெள்ளைச்சீடைக்கு மாவு செட்டாக எடுத்து போட்டு எடுத்துடலாம். ஒரு 4 நாளாக போட்டு எடுக்கலாம். ரொம்ப நிறையா போட்டு எடுக்க வேண்டாம். மிதமான தீயில தான் போட்டு எடுக்கணும். ஒரு 2 போட்டு எடுத்திருக்கேன் பாருங்க. வெடிக்கலாம் இல்லை பாருங்க, நீட்டாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாம். ஒரு 4-5 போட்டு போட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஜோராக சாஃப்டாக இருக்கு. உப்பு செடிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது என்ன ரேஷியோனாக்கா, இந்த வறுத்த ஈர அரிசி மாவு வறுத்து நம்ம வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, இது வந்து என்னென்னா ஒரு அழாக்கு, இந்த அழாக்கில் ஒரு அழாக்கு நீங்கள் அரிசி எடுத்து மாவு எடுத்துட்டேன்னா இதுக்கு வந்து 2 ஸ்பூன், இந்த டேபிள் ஸ்பூனால் இது மாதிரி டேபிள் ஸ்பூனால் 2 ஸ்பூன் உளுத்த மாவு போடணும். 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுண்டு நான் வந்து இதிலே வந்து ஒரு வெள்ளை எள்ளு போட்டுக்கிறேன். வெள்ளை எள்ளு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெண்ணெய் நல்லா வெண்ணெய் போட்டுக்கிறேன். ரொம்பவும் போட்டுட்டாலும் அளந்து போகும், அளவாக போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டால் கரிச்சு போயிடும். அப்புறம் 2 ஸ்பூன் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு பெருங்காயம் தண்ணி நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா, இது வந்து தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றிக்க போகிறேன். கொஞ்சம் ஊற்றிக்க போகிறேன், ரொம்ப எல்லாம் கிடையாது. நல்லா இது மாவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்க போகிறேன். பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். பார்த்துலாவே தெரியும், ரொம்ப தண்ணி விடக்கூடாது. இப்படி அழகாக ரொம்ப இது பண்ணிக்க வேண்டாம். சரி, அப்படி உருட்டி உருட்டி போட்டுடலாம்.
நல்லா அப்படி உருட்டுறதுக்கு நல்லா வரும். எண்ணெய் வச்சுட்டேன், தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சுற்றுக்கான்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டோன்னா மேலே எழும்பி வந்துடும், பார்க்கலாம். அப்படி இருந்தால் எண்ணெய் சுற்றுக்குன்னு அர்த்தம். அடுப்பை சின்னதாகவே வச்சு நம்ம பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். போட்டு கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. ரெடி ஆகிட்டுருக்கு. இது எப்படின்னா இந்த ஓசை அடங்கும், அந்த நேரத்தில் நம்ம எடுக்கணும். அதை சீடை நல்லா பொரிஞ்சு எடுத்து ஓசை அடங்கினோடனே இந்த கோத்துண்டு வருது பற்றியில் அது கொஞ்சம் அடங்கினோடனே நம்ம எடுத்துடலாம். அதை பாருங்கள், தூள் தூளாக எடுத்து பாருங்கள். சீடை நல்லா பொரிஞ்செடுத்து ஓசையும் அடங்கின்னு இருக்கு. நம்ம இப்போ எடுத்து விடலாம். ஓசை அடங்கின்னு இருக்கு. இன்னும் ஒரு செகண்டில் எடுத்துடலாம். ஓசை அடங்கி எடுத்துடுறேன். இது மாதிரி சத்தம் வருது பார்த்தியா, அப்படி இருந்தால் நல்லா நல்லா இருக்குன்னு அர்த்தம். நல்லா ஜோராக உப்பு சீடை ரெடியாக எடுத்து நல்லா ஆறினோடனே ஒரு டப்பாவில் போட்டு இப்போ அப்படியே எடுத்து நம்ம மூடி வச்சோன்னா தண்ணி விட்டுன்றோம். நல்லா ஆறினோடனே எடுத்து டப்பாவில் போட்டு மூடி வச்சிடலாம். சாதா தேங்குழலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் கோகுலாஷ்டமிக்கு. இது வந்து ஒரு அழாக்கு அரிசி மாவுனா நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா மாவு, ஒரு அழாக்கு அரிசி மாவுனா கால் அழாக்கு உளுத்த மாவு ரெடி பண்ண நான் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து வெண்ணெய் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு, உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் பெருங்காய தண்ணி, தேவையான அளவு பெருங்காய தண்ணி ஊற்றிக்கணும். அது இந்த சாதா தேங்குழலுக்கே வந்து இந்த பெருங்காயம் வாசனை ஜோராக இருக்கும், பார்த்து ஊற்றிக்கலாம். நான் வந்து இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுன்ட்டோம். அளவாக உப்பு போட்டுக்கோங்க. இதில் வந்து வெள்ளை எள்ளு ரொம்ப போட்டுக்க வேண்டாம், நான் 1/4 ஸ்பூன் போடுறேன். இப்போ வந்து இந்த மாவு வந்து தண்ணி ஊற்றி எல்லா சாமானும் போட்டுன்ட்டேன். தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மாவு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுன்ட்டேன். நல்லா வெண்ணெய் கட்டி மாதிரி மாவு நல்லா பிசைஞ்சுட்டேன்.
எண்ணெய் சுட்டெடுத்து சாண தேங்காய் ஜோராக ரெடி ஆகிடுத்து. கோகுலாஷ்டமி பட்சணத்துக்கு முள்ளு முறுக்குக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது 4 அழகு பச்சரிசினாக்க பயத்தம்பருப்பு 3/4 அழாக்கு எடுத்துக்கணும். இதே அழாக்கில் கடலப்பருப்பு வந்து ஒரு அரை அழாக்கு ரெடி பண்ணிக்கணும். இப்போ இந்த இது பயத்தம்பருப்பு கடலப்பருப்பை விட பயத்தம்பருப்பு கூட இருக்கணும். இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா இந்த பருப்பெல்லாம் தனியாக பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அரிசி கொஞ்சம் சூடு வர மாதிரி வறுத்துட்டு நல்லா மிஷினில் மையாக அரைச்சிக்கலாம். இந்த பருப்பெல்லாம் இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துன்ட்டேன். ரொம்ப செவக்க வறுத்துன்ட்டோன்னா பட்சணம் வந்து கலர் மாறி போயிடும். அரிசி வந்து சூடு வர மாதிரி வறுத்துருக்கேன். இதெல்லாம் வந்து ஆறினோடனே மிஷினில் கொண்டு போய் நல்லா மையாக அரைச்சிக்கலாம். முள்ளு தேங்குழலுக்கு மாவு அரைச்சின்னு வந்துட்டேன். நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, சாமான்லாம் காமிச்சிருந்தேன் இல்லையா, நல்லா மையாக அரைச்சின்னு வந்துட்டேன். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டுக்கிறேன். வெள்ளை எள்ளு போட்டுக்கிறேன். வெண்ணெய் போட்டுக்கலாம். வெண்ணெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காய தண்ணி, உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இது தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சிட்டு உங்களுக்கு நான் வந்து முறுக்கு புழிஞ்சு காமிக்கிறேன். முள்ளு முறுக்கு எண்ணெய் மாதிரி மாவு நல்லா பிசைஞ்சுட்டேன். இப்போ வந்து ரெண்டாச்சும் புழிஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஜோராக முள்ளு தேங்காய் ரெடி ஆகிடுது. நல்லா ஓசை அடங்கினோடனே எடுத்துக்கலாம்.
Gokulashtami ஸ்பெஷலில் சாதா thenkuzhal, முள்ளு முறுக்கு, வெள்ளைச்சீடை, உப்பு சீடை எல்லாம் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.